ஆனந்தமாக அன்பரை பாடுவேன், ஆசையவர் என் ஆத்துமாவிற்கே. ஆனந்தமாக அன்பரை பாடுவேன், ஆசையவர் என் ஆத்துமாவிற்கே. ஆசிகள் அருளும் அனந்த நந்தமாய், ஆசிகள் அருளும் அனந்த நந்தமாய், ஆண்டவர் இயேசு போலாரும் இல்லையே. இயேசுவல்லால், இயேசுவல்லால்.
அந்த குறையை தீர்ப்பதற்கு இந்தியா லெவல்ல இருந்து நமக்கு போதகருடைய ஐக்கியம் தேவையாக இருக்குது. அதான் அவர் சொன்னார், ஆல் இந்தியா கிறிஸ்டியன் டெவலப்மெண்ட்டுன்னாரு. யார்? லாசரஸ். நான் சொன்னேன், உனக்கு டெல்லிக்கு போகிறதுக்கு வழி தெரியுமான்னு கேட்டேன். கேட்பாங்க, உனக்கு டெல்லி போகிறதுக்கு ஒழுங்கா நீ வழி சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு. ஏன் பாண்டிச்சேரியிலே உனக்கு இந்த பக்கம் போனால் அந்த பக்கம் போனால் வழி தெரியாது, நீ எப்படி டெல்லிக்கு போவ அப்படின்னு கேட்டேன் நான். அக்கார்டிங் டு our character இல்லையா, நம்முடைய ஒழுக்கத்தை பொறுத்து, நம்முடைய பழக்கத்தை பொறுத்து தான் நமக்கு வந்து பாடுற வரனா, பிரசங்க வரனா, தீர்க்க தரிசன வரனா, சுகம் அளிக்கிறதா, பிசாசை துரத்துறதா. இதில் சபை ஊழியம் வந்து ரொம்ப அவசியமானது என்னுடைய கேள்வி. ஆக்சுவலாக இயேசுநாதர் காலத்தில் எத்தனை சபையை இயேசுநாதர் கட்டினார்? சரி, அப்படியே கொஞ்சம் ஆவிக்குரிய வரங்களை வரலாமா? ஒன்றாம் வானம், 2, மூன்றாம் வானம், 4 இல்லையா? 4 இருக்குதா இல்லையா? எந்த இடத்துல பரலோகராஜ்யம் இருக்கு? 2ல இருக்கா, 3ல இருக்கா, 4ல இருக்கா? ஐயா, இந்த கதையெல்லாம் விடக்கூடாதீங்க, தெளிவா பேசணும். இல்லையா? 3க்கு 5ஆ? 5
அது மறைபொருளா
இல்லையா?
மறைபொருளா இருக்கு.
மறைபொருளா இருக்கு. வெளிப்படுத்தல 4:1 என்ன போட்டிருக்கு? வெளிப்படுத்தல 4.
இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன்.
ஆ ஆ
முன்ன எக்கால சத்தம் போல என்னுடைய பேச நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா.
ஆ ஐயா, அது எத்தனாவது டைமென்ஷன்? பவுல் சொல்றது எத்தனாவது டைமென்ஷன்? என்னய்யா? பவுல் 3 இல்லையா? இங்க எக்கால சத்தம் கேட்கப்படுகிற இடம்
திறக்கப்படும் வாசலை கண்டேன்.
திறக்கப்பட்டிருக்கிற வாசல், அங்கே எக்கால சத்தம் இல்லையா? அது 3ல கேட்டுச்சா 4ல கேட்டுச்சா?
நாலாக தான் இருக்கலாம், மறைக்கப்பட்டிருக்குதுன்ட்டார் அவர். அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு இதுதான் கர்த்தர் வாசம் பண்ணுகின்ற பரலோக ராஜ்யம், அவர் உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சிம்மாசனம், அவரை சுற்றிலும் 24 மூப்பர்கள், 24 மூப்பர்களை சுற்றிலும் தேவனுடைய 7 ஆவிகளின் அக்கினி தீபங்கள் எரிந்து கொண்டிருக்கிறதை நான் கண்டேன். ஃபர்ஸ்ட் பார்ட் முடிக்கிறாரு. ரெண்டாவது பார்ட்டில் வந்து அந்த பரலோக ராஜ்யத்தில் சிம்மாசனத்திலிருந்து என்னென்ன வருதான்?
மின்னல்களும் இடி முழக்கங்களும்.
எத்தனாவது வசனம் ஐயா?
ஐந்தாவது வசனம்.
ஐந்தாம் வசனத்தில் என்னென்ன சொல்லு?
அந்த சிங்காசனத்திலிருந்து மின்னல்களும் இடி முழக்கங்களும் மின்னல்களும் இடி முழக்கங்களும் சத்தங்களும் புறப்பட்டன.
சிங்காசனத்திலிருந்து மின்னல்களும் இடி முழக்கங்களும் சத்தங்களும் புறப்பட்டன.
தேவனுடைய ஏழு ஆவிகள்.
இந்த ஃபெலோஷிப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு விதத்துலேயும் வந்து இந்த ஃபெலோஷிப் மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கிற உலகத்தில் இருக்கிற எந்த ஃபெலோஷிப்பாக இருந்தாலும் ஒன்று ஆவிக்குரிய அனுபவங்கள் கண்டிப்பாக இருக்கணும். ஆக்சுவலாக இவைகளோடு கூட இந்த அன்பு, சாந்தம், இச்சையடக்கம், விசுவாசம், நம்பிக்கை, தயவு, ஆமாம் ஆமாம், இது ஒரு மிக்சர் மாதிரி.
விசுவாசம், நம்பிக்கை, தயவு, இச்சையடக்கம்.
ஆவிக்குரிய வரங்கள் என்பது ஒரு ஸ்வீட் கலந்த மிக்சர் மாதிரி இல்லையா? இது ரெண்டுமே இல்லை அப்படின்னாக்கா நமக்கு வேத அறிவு தேவையே கிடையாது. ஆக்சுவலாக பைபிள் நாலேஜ் வேணாம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஆவியானவர் தான் நம்மளை என்ன பண்ணுறாரு? ஊழியத்திற்கென்று அழைத்திருக்கிறார். என்ன ஊழியன்றது ரெண்டாவது. ஆக்சுவலாக ஊழியத்திற்கு அழைத்தது தலைமை போதகர் கிடையாது. ஆக்சுவலாக ஊழியத்திற்கு அழைப்பது பிஷப்மார்கள் கிடையாது. ஊழியத்திற்கு அழைப்பது மாடரேட்டர்கள் கிடையாது. ஆக்சுவலாக ஊழியத்திற்கு அழைப்பது தங்கமும் இல்லை, வெண்ணியும் இல்லை. கர்த்தரின் ஆவியானவர் தான் ஊழியத்திற்கு அழைக்கிறவர். அப்படி அடையாளங்கள் இல்லாமல், அனுபவங்கள் இல்லாமல், என்னுடைய ஊழியம் என்ன அப்படின்னு தெரியாமல் நம்ம வந்து வாழ்கிறது வந்து அது எங்கே போய் முடியும்னு தெரியாது. இப்போ நான் பேசுறது, நாம் எல்லோரும் என்ன பண்ணுறோம்? ஐக்கியன்றது எதுக்கு? முதல் முதல் உலகத்தில் தோன்றிய ஒரு ஐக்கியம். ஐயா கொஞ்ச நேரம் அமைதலாக இருந்துருங்க. முதல் முதல் உலகத்திலே தோன்றிய ஒரு ஃபெலோஷிப் ஏதேன் தோட்டம். எத்தனை பேர் ஐயா? 2, 3, 4. சாமி, பிசாசு இல்லாத ஒரு இடம் இருக்கா? இந்த ஃபெலோஷிப்பில் பிசாசு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க, எங்கெல்லாம் பாஸ்டர் ஃபெலோஷிப் இருக்கோ அங்கெல்லாம் யார் இருப்பா? ஆமாய்யா, எல்லாம் பாஸ்டருங்க தான். அப்படியே பிசாசு பயந்து ஓட்டுவானா? நம்ம முதல்ல கன்ஃபார்ம் பண்ணலாம் சார்.
12 பேருக்குள்ளேயே ஒரு யூதாஸ்.
என்னங்க 12 பேருக்குள்ள?
12 பேருக்கும்
ஆமா, அதோட சேர்த்து தானே ஊழியம் பண்ணாரு. அப்போ நம்ம தலைவர் தலை சிறந்தவரா, கெப்பாசிட்டியானவரா, இல்லை பயந்தாங்கோலியா? கெப்பாசிட்டியானவர். அவனை வச்சுக்கினா என்ன பண்ணாரு? பரலோகராஜ்யம் போயிட்டாரு. அவன் வேணும்டான்ட்டாரு. எங்க போறதுக்கு? பரலோகராஜ்யம் போறதுக்கு யார் வேணும்? பிசாசு வேணும். நீ பிசாசு இல்லாமல் நீ ஒரு ஊழியம் பண்றேன்னு வச்சுக்கேன், நீ தப்பா ஊழியம் பண்றேன்னு அர்த்தம். ஆக்சுவலா பிசாசு இல்லாத இடமே கிடையாது சார். நாம சொல்லிங்கிறோம் வேப்ப மரம் முருங்கை மரம்னு சொல்லிங்கிறோம் இல்லையா? வேப்ப மரம் ஆடினா என்ன சொல்றான்? புளியா மரம் ஆடினாக்கா? ஆமா, முருங்கை மரம் ஆடினாக்கா? ஏங்க சர்ச்சுங்க இல்லை வேப்ப மரம் இருக்கா இல்லையா? ஏங்க சர்ச்சுங்க இல்லை முருங்கை மரம் இருக்குதா இல்லையா? பாஸ்டர் வீட்டில் முருங்கை மரம் இருக்குதா இல்லையா? புளியா மரம் இருக்குதா இல்லையா? அப்போ அங்கே என்ன இருக்குது? அப்போ எல்லா சர்ச்சு வாசல்ல என்ன இருக்குது? வேப்ப மரம் எந்த சர்ச்சிலெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் என்ன இருக்கு? பேய் ஆடுதுன்ட்டான். முருங்கை மரம் இருக்கிற பாஸ்டர் வீடெல்லாம் பேய் ஆடுதுன்ட்டான். முருங்கை மரத்தில் இன்னொன்று ஏறிக்கோன்னு சொல்லுவான், என்ன தெரியுமா? வேதாளம். வேதாளமுடைய வேலை என்ன? இப்படிதான். அதுதான் நான் சொன்னேன் நான். நீ பிசாசு இல்லாத ஒரு இடத்துல உன்னால் குடியிருக்கிறது தப்புன்னு அர்த்தம். பழைய காலத்தில் ஒன்று சொல்லிட்டாங்க, என்ன சொன்னாங்க சொல்லு பார்க்கலாம். கோயில் இல்லாத இதாங்க பாஸ்டர் ஃபெலோஷிப்பு. இது இப்போ நீங்கள் பேசுறீங்க பார்த்தீங்களா, இதுதான் உண்மையான பாஸ்டர் ஃபெலோஷிப்பு. பாண்டிச்சேரியில் இருக்கிற பாஸ்டருங்க தான் சரியான பாஸ்டருங்க. ஏன் தெரியுமா? உண்மை பேசுறீங்க. ரெண்டாவது ஒத்துக்கிறீங்க. நீங்க எல்லாரும் எதெல்லாம் ஒத்துக்கின்னு இருக்கிறீங்க? சர்ச்சில் பிசாசு இருக்குது, பாஸ்டர் வீட்டில் பிசாசு இருக்குது, வாலிபர் ஐக்கியத்தில், பெண்கள் ஐக்கியத்தில். ஏங்க பெண்கள் ஐக்கியத்தில் அதிக பிசாசு இருக்குமா? ஆண்கள் ஐக்கியத்தில் அதிக பிசாசு இருக்குமா? பெண்களை இப்போ குறை சொல்லலாமா வேணாவா? பாஸ்டருங்க நல்லா கவனமாக இருங்க. உங்கள் வீட்டுக்காரமாலாம் நீங்கள் குறை சொன்னீங்கன்னாக்கா வீட்டில் போனால் உங்களுக்கு சோறு கிடைக்காது. நிறைய வந்து அந்த ஃபஸ்ட்டு ஃபெலோஷிப் எது? ஆதாம், ஏவாள், கர்த்தர், அதுக்கப்புறம் சர்ப்பத்தினுடைய அந்த பிசாசுடைய வேலை என்னதான்?
தள்ளவும்
இந்த 3 பேர் ஒன்றா தான் இருந்தாங்க அழகா இல்லையா? பிரிவினை உண்டு பண்றது யார் தான்? நீங்க எங்கன்னா போய் பிரிவினை உண்டு பண்ணீங்கன்னாக்கா நீங்க யார் இப்போ? ஐயா நான் சொல்ல ஐயா, பைபிள் தான் சொல்லுது. எங்கன்னா போய் நம்ம கலகம் பண்ணோம், எங்கன்னா போய் நம்ம குழப்பத்தை உண்டு பண்ணோம், எங்கன்னா போய் நம்ம எரிச்சல் அடைஞ்சோம், எங்கன்னா போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையை மூட்டி விட்டோம், எங்கன்னா போய் ஃபெலோஷிப்பை நம்ம உடைச்சோம், எங்கன்னா ஒரு ஜப ஐக்கியத்தை போய் நம்ம உடைச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா நாம யார்? நான் சொல்ல. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ஐக்கியத்தையே உடைச்சி போட்டான் பாருங்க. தேடா விட்டாரு. யாரு? ஆதாமே எங்கே இருக்கிற?
எங்கே இருக்கு?
இவருக்கு பாசம் இருக்கு, அன்பு இருக்கு, அக்கறை இருக்கு. தேடுறதுக்கு விட்டான். அவன் குரல் கேட்ட உடனே பயந்து அப்படியே ஒதுக்கிட்டான் போயிட்டு. அந்த அம்மாவும் பயந்து ஒழிச்சிடுச்சு. ஆக்சுவலாக ஜாலியாக பேசி இந்த டீம் தானே அது இல்லையா? ஜாலியாக நல்லா ஐக்கியப்பட்டுக்கின்னு அவங்க என்ன ட்ரெஸ்ஸு போட்டுங்கிறாங்கன்றது பிரச்சனையே அவங்களுக்கு இல்லை ஆக்சுவலாக இல்லையா? கலகம் பண்ணி பிரிஞ்ச உடனே அவங்களுக்குள்ள என்ன வந்துடுச்சு? பயம். ரெண்டாவது பிரிவினை. ஐயோ நான் நிர்வாணமாக இருக்கிறேன். இது கர்த்தருக்கு தெரியாதா அவங்க நிர்வாணமாக இருக்கிறாங்கன்னு? இல்லை படைக்கும் போதே அவருக்கு தெரியாதா? ஆனால் ஆண்டவர் என்ன சொன்னார்? இதை சாப்பிட்ற அன்னைக்கு நீ சாவ விரும்புகிறவங்க எத்தனை பேர்? கிறிஸ்துவ கடவுள் கொல்ற கடவுளா, உயிர்ப்பிக்கிற கடவுளா?
உயிர்ப்பிக்கிறது.
அங்கே வந்து கொண்டு இருந்தா கர்த்தரின் ஆவியானவருக்கு ஒரு கிறிஸ்துவ மதம் முதல் மரியாதை தருமா? பிசாசு சொல்லுவோம் பாருங்க கர்த்தரை பற்றி, நீ இதை சாப்பிட்ற அன்னைக்கு நீ என்ன பண்ண மாட்ட? அப்போ பிசாசுக்கு கடவுளுடைய கேரக்டரு தெரியுது. அவர் சும்மா உன்னை மிரட்டிட்டு போனார்ரா. அவர் மிரட்டெல்லாம் அவங்க அப்பா அம்மா மாதிரி தான் ஆக்சுவலாக. அடிப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் அடிக்க மாட்டாங்க. நீ தெரியாமல் அவருக்கு பயந்துன்னு கிடக்குற, தைரியமா இரு, ஜாலியாக இரு, நான் சொல்கிறேன் நீ சாவ மாட்ட அப்படி என்கின்ற ஒரு உண்மையை ஆதாமுக்குள்ளாக ஏவாளுக்குள்ளாக சொல்லி கொடுத்தது பிசாசு. கர்த்தருக்கு ஒன்று மட்டும்தான் நல்லா தெரியும். என்ன நல்லா தெரியும்னாக்கா, நன்மை செய்வது மாத்திரம்தான் கர்த்தரின் ஆவியானவருடைய கிஃப்ட். அது அவருக்குள்ள இருந்தது ஒரே ஒரு கிஃப்ட்டு, நல்லது மட்டும்தான். அதனால தான் உலகத்தில் படைத்த எல்லாவற்றையும் பார்க்கும்போது நல்லது என்று கண்டார். எது? தேலு நல்லதுன்றாரு, நல்ல பாம்பு நல்லதுன்றாரு, கட்டுவிரியன் நல்லதுன்றாரு, எட்டி காய் நல்லது. நல்லதா?
பாவக்காயே நம்மளுக்கு பிடிக்காது சார். இல்லை, பாவக்காயே நம்மளுக்கு விரும்பி சாப்பிட மாட்டோம். ரொம்ப டயர்டில் வீட்டுக்கு போனாக்கா உனக்கு பாவக்காய் குழம்பு, பாவக்காய் பொரியல், பாவக்காய் கூட்டு இல்லையா அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? சந்தோஷம், வெல்டன், நீ தான் நல்ல மனைவி, எல்லாம் பாவக்காவிலே ஸ்பெஷலாக செஞ்சு வச்சிருக்கிற. எத்தனை பேர் பாராட்டுவோம்? பாவக்காவே பிடிக்காது அப்படின்னாக்கா எட்டிக்காய் பிடிக்குமா? நல்ல பாம்பு பிடிக்குமா? கட்டுப்பிரியன் பிடிக்குமா? தேள், நண்டு துறக்கான், இதெல்லாம் பார்க்கும்போது கர்த்தருடைய கண்களுக்கு என்ன இருக்குதா? நல்லதுன்றார். நமக்கு வந்து தெரியாது தேளுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி இல்லையா? பாம்புக்குள்ள என்ன இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. பாம்புக்குள்ள நமக்குரிய மருந்து இருக்குது ஆக்சுவலாக. தேளுக்குள்ள நமக்குரிய மருந்து இருக்குது ஆக்சுவலாக. சில பாம்புகளின் விஷங்களில் இருந்து என்ன பண்ணுறாங்கன்னாக்கா கேன்சருக்கு மருந்து பிரித்து எடுக்கிறாங்க. நாம் என்ன சொல்கிறோம்? விஷம் விஷம் விஷம், அது கடிச்சா செத்துருவோன்ற. உண்மைதான். தேவையில்லாத விஷம் நம்ம உடம்புல வந்துச்சுன்னாக்கா செத்துருவோம் நம்ம. இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் மனிதனுடைய கண்கள், மனிதனுடைய அறிவு, கர்த்தருடைய கண்கள், கர்த்தருடைய படைப்பினுடைய அறிவு, கர்த்தருடைய ஆவியானவரை புரிந்து கொள்ளவே முடியாது. அநேக ரகசியமான காரியங்களை கர்த்தர் உண்டாக்கினார். ஆனால் அவைகள் எல்லாவற்றிலேயும் மனிதர்களுக்கு நன்மையை மறைத்து வைத்திருக்கிறார். நன்மையை மறைத்து வைத்திருக்கிறார். இரண்டாவதாக, ஒரு குடும்பத்தில் ஒரு ஃபெலோஷிப் ஒன்று இருந்துச்சு. ஆக்சுவலாக குடும்பத்திற்குள்ள ஒரு பெரிய ஐக்கியம் கொண்ட ஒரு ஃபெலோஷிப் வச்சிருந்தார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அபிரகாம். ஃபெலோஷிப் அப்படின்றது, பாஸ்டர்ஸ் அப்படின்றது வந்து ஃபஸ்ட்டு கேரக்டர் வந்து விட்டு கொடுக்கின்ற ஒரு கேரக்டர் நமக்குள்ளே வரணும் ஆஸ் அ லீடர் இல்லையா? லீடர்ஷிப் அப்படின்னு சொன்னாலே என்னால் செய்ய முடியலன்னா ரொம்ப டீசெண்டாக நான் என்ன பண்ணணும், அதை இன்னொருத்தரை கூப்பிட்டு கெப்பாசிட்டி இருக்கிறவங்க கையில் கொடுத்துட்டு போயிடணும். ஆக்சுவலாக நீ விரோதியாக இருந்தால் கூட அவங்கள கூப்பிட்டு என்ன பண்ணணும், கொடுக்கணும். அப்படி விரோதிக்கு உன்னுடைய பதவியை நீ விட்டு கொடுக்கும்போது விரோதி என்ன யோசிப்பான்? எனக்கு விரோதியாக இருந்தா எவ்வளோ பெருந்தன்மை, உண்மையிலே கடவுளுடைய மனுஷன் அவரு அப்படி என்று யோசிக்கின்ற மனம் திரும்புகின்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அங்கே கிடைக்கும் ஆக்சுவலாக. இப்போ லோத்தினுடைய ப்ராப்பர்ட்டி, லோத்துடைய ஆஸ்தி, லோத்துடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள் எல்லாரையும் என்ன பண்ணிட்டான், வேறு ஒரு தேசத்திலிருந்து சில ராஜாக்கள் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. இது ஆபிரகாமுடைய காதுக்கு போகும்போது ஆபிரகாம் என்ன பண்றாருனாக்கா, ஆதியாகமம் 14:14,
தன் சகோதரன் சிறையாக கொண்டு போகப்பட்டதை
தன் சகோதரன் சிறையாக கொண்டு போகப்பட்டதை ஆபிரகாம் கேள்விப்பட்ட போது
ஆபிராம் கேள்விப்பட்ட போது அவன் தன் வீட்டிலே பிறந்த கை பணிந்தவர்களாகிய 318 ஆட்களுக்கும்
தன் வீட்டிலே பிறந்த 318 ஆட்களுக்கும் ஆயுதம் தரிப்பித்து,
ஆயுதம் தரிப்பித்து தான் என்னும் ஊர் மட்டும் அவர்களை தொடர்ந்து.
ரைட், 318 பேரோட கூட அவன் போய் யுத்தத்துக்கு போறாரு பாருங்க. ஐயா ஒரு நிமிஷம், ஆபிரகாம் வந்து விசுவாசிகளின் தகப்பனா சண்டைக்கு பேர் போனவரா? விசுவாசிகளின் தகப்பன், கர்த்தருடைய இருதயத்துக்கு மிகவும் ஏற்றவர் இல்லையா, மிக பிரியமானவர். இன்றைக்கும் உலகம் முழுவதற்கும் விசுவாசிகளின் தகப்பன் அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுக்கு மனசுல வர்றது ஆபிரகாம் தான். ஆனா இந்த ஆபிரகாம் வந்து அவனுடைய விரோதிகளை கூட தேடி போய் என்ன பண்றாரு, சண்டை போடுறதுக்கு போறாரு பாருங்க. எத்தனை பேரோட?
318.
318 போர் வீரர்களோடு கூட. அவங்களுக்கு நல்லா இங்கிலீஷில் போட்டிருக்கோம், ட்ரெயின்டு பீப்புள் அப்படின்னு சொல்லி பயிற்சி எடுத்தவங்க. அவங்கள கொண்டு போய் சண்டை போட்டு லோத்து அவனுடைய மனைவி, அவனுடைய பிள்ளைகள், அவனுடைய ஆஸ்திகள், வெள்ளி வைரம் எல்லாத்தையும் என்ன பண்ணாரு, திருப்பி கொண்டுட்டு வர்றாரு பாருங்க. இந்த ஃபெலோஷிப் எப்படிப்பட்ட ஒரு ஃபெலோஷிப் ஆக்சுவலி? இந்த ஃபெலோஷிப் இல்லையா, இது ஒரு ஃபேமிலி ஃபெலோஷிப் ஆக்சுவலி. தன்னுடைய சகோதரனை விட்டு கொடுக்காத ஒரு ஃபெலோஷிப் இல்லையா, சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகளை விட்டு கொடுக்காத ஒரு ஃபெலோஷிப், தன்னுடைய சகோதரனுக்காக யுத்தம் பண்ணுகின்ற ஒரு வைராக்கியம் கொண்ட ஒரு ஃபெலோஷிப். நம்ம ஃபெலோஷிப்பில் இருக்கிற ஒரு ஆளுக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கங்களேன், ஒரு சபைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா அது அவங்க பிரச்சனைங்க, அது எங்கள் பிரச்சனை கிடையாது. அது உங்களுக்காக ஜெபம் பண்ணுறாங்கன்னுவாங்க சிம்பிளாக. பிரச்சனை போய் வந்தாக்கா சபையை இடிக்க வந்துட்டாங்க இல்லையா, இந்த இடத்துல சர்ச்சு பாட்டு நடத்தக்கூடாது, பிரசங்கம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா சிம்பிளாக நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா, நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஜெபம் பண்ணுவது எந்த விதத்தில் சரியான வார்த்தைன்னு தெரியல ஆக்சுவலாக. விசுவாசத்திற்கு அடையாளமானவன் என்ன பண்ணுறான், தன்னோடு கூட இருக்கிற வேலையாட்களை கூட்டி கொண்டு போய் யுத்தம் பண்ணி உரிமைகளை அவன் பெற்றுக்கொண்டு வருகிறான். நாம் யுத்தம் பண்ணுவதற்கு ஆயத்தமாக இருக்கணும். எப்படிப்பட்ட யுத்தம்? மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல.
இல்ல, போராட்டம் இல்ல.
ஆமா, நம்மளை சபை நடத்தாதுன்னு சொல்றது யாரு? பிசாசு. அப்போ அந்த பிசாசை எதிர்க்கிறதுக்கு நீ என்னதான் பண்ணணும்? ஒன்று கூடணும். முதல்ல ஒரு டீம் ஃபார்மேஷன் பண்ணணும். அதை எப்படி போய் நாசுக்கா வெளியே கொண்டு வரணுமோ, அவங்களை எப்படி காப்பாற்றணுமோ அதற்குரிய ஞானத்தோடு கூட நம்ம போகணும். ஆக்சுவலாக ஆபிரகாம் போய் கத்தி எடுத்து வெட்டினான்னு சொல்லி நம்மளை வெட்டக்கூடாது. ஆனால் அவர் செய்யாததை ஒன்று என்ன பண்ணணும்னாக்கா, அவர் விசுவாசிக்கணும். என்னுடைய கர்த்தர் உலகத்தில் இருக்கிற காட்டிலும் எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர் அப்படின்னு சொல்லி உக்காந்துருக்கணும்.
பெரியவர்.
நான் ராத்திரி உனக்காக முட்டி போட்டு நான் ஜெபம் பண்ணுறேன், நீ கவலைப்படாமல் தைரியமாக இரு அப்படின்னு சொல்லலை. ஆனால் எந்த இடத்திலே நாம் வழக்கு வாது செய்ய வேண்டுமோ அதை சட்ட ரீதியாக ஒழுங்காக போராடி உரிமையை பெற்றுக்கொள்வதற்கு, நம் ஐக்கியத்தில் இருக்கிற போதகனை காப்பாற்றுவதற்கு, நம் ஐக்கியத்தில் இருக்கிற சபையை காப்பாற்றுவதற்கு, விசுவாசிகளை இன்னும் உற்சாகப்படுத்தி வளர்ப்பதற்கு இந்த ஐக்கியமானது போராடுவதற்கு, உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்காக நாம் முன் வர வேண்டும். பயந்துட்டோம் அப்படின்னாக்கா பயந்தவர்களுக்கு பரலோக ராஜ்யத்தில் இடம் இல்லைன்னு அர்த்தம். பைபிள்ல இருக்கு ஆக்சுவலாக. அடுத்ததாக நம்முடைய வாழ்க்கையிலே ஃபெலோஷிப் அப்படின்னு சொன்னாக்க தானியேல் வைத்திருக்கின்ற ஒரு நல்ல ஒரு டீம் ஃபெலோஷிப். அப்படியே பாபிலோனில் வந்து ஒரு கலக்கிட்டாங்க. எத்தனை பேர்? 4 பேர். இந்த 4 பேரில் டாப் லீடர் வந்து தானியேல். தானியேல் ஒத்தாள் என்ன பண்ணிட்டான், தரியு ராஜா காலம் வரைக்கும் அரண்மனையிலே தான் வாழ்க்கை அவனுக்கு.
அவருடைய காரியம் மிகவும் ஜெயமாய்
தானியேலுடைய ஃபர்ஸ்ட் கேரக்டர் என்ன ஐயா?
மூன்று வேளை ஜெபிக்கிறது.
என்ன ஐயா? ஒன்று தைரியம், அப்புறம் ஜபம் இல்லையா? தானியேல் பண்ண முதல் புரட்சியே அரண்மனையில தான். தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் தெரியும் உங்களுக்கு. தானியேல் பண்ண முதல் புரட்சியே ராஜாவை மனமாற செய்தது தான். இரண்டாவது, அங்க இருக்கிற ஜோசியக்காரன் இல்லையா, மந்திரவாதி, குறி சொல்றவன், அவங்க எல்லாரையும் வர வச்சுட்டாரு. வர வச்சுட்டு அங்கே என்ன சார் கேட்டார் அவரு? அந்த ராஜா குறி சொல்றவன், ஜோசியக்காரன், மந்திரவாதி, சூன்யக்காரன், ஆவிகளை வைத்துக்கொண்டு வாழ்க்கை நடத்துறவன் எல்லாரையும் கூப்பிட்டு என்ன கேட்டாரு?
சொப்பனத்தையும் சொல்லணும், அர்த்தத்தையும் சொல்லணும்.
ரெண்டு டேஞ்சரஸ் கொடுத்தாரு. ஒன்று, நான் கண்ட சொப்பனம், ரைட்,
சொப்பனம், அப்புறம் அர்த்தம், அதுக்குண்டான அர்த்தம், அர்த்தம்.
அதுக்குரிய அர்த்தம். அர்த்தம் கூட சொல்லிடலாம், சொப்பனத்தை சொல்ல முடியுமா? முடியாது சார். அப்போ ராஜா புத்திசாலியா? அங்கிருந்த ஜோசியக்காரெல்லாம் புத்திசாலியா? ஒன்று ஒன்று சொல்லிட்டாரு. ரெண்டுத்தையும் நீங்கள் சொல்லலைன்னாக்கா
உங்க வீடுகள்லாம் எங்களவாகும்.
நம்ம ஊர் பாஷையில் பேசுறாங்க. யாரை போட்டு தள்ளுவேன்னு சொன்னார் தெரியுமா?
விசுவாசிகள்
ஞானிகளை போட்டு தள்ளுவானா, அறிவாளிகளை, திறமைசாலிகளை இல்லையா? ஞானிகள் எல்லாரும் கழுத்தையும் நான் வெட்டுவேன் அப்படின்ட்டாரு. இது வந்து எப்படியோ தானியேலுக்கு போச்சு. இன்னும் ஏன் ஊரே ஒரு மாதிரி இருக்குது, அரண்மனை எல்லாம் மூஞ்செல்லாம் காஞ்சி போய்க்குது அப்படின்ன உடனே அங்கே ஒரு வேலைக்காரன் சொல்கிறான், எங்கள் ராஜா இது மாதிரி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே நேராக போய் ராஜா என்ன பண்ண, கொஞ்சம் என்ன பண்ணு, தவணை கொடுங்க, give us grace time, Give us mercy time இல்லையா? எங்களுக்கு கொஞ்சம் இரக்கம் பாராட்டுங்க, அதுக்கு ஒரு காலம் கொடுங்க, அவசரப்படாதீங்க. அவசரப்பட்டு நீங்கள் கொலைகாரனாக மாறிடாதீங்க. நல்ல சரியான ஒரு அபிஷேகம் இருந்தால் பரலோக ராஜ்யத்திற்கும் உனக்கும் உன்னுடைய சபைக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் உனக்கும் இருந்தால், அந்த அபிஷேகத்தின் கர்த்தரின் ஆவியானவர் உன்னோடு கூட அசைவாடி கொண்டிருந்தால், அவர் உறங்காமல் தூங்காமல் இருந்தால், அவர் என்றைக்கும் மாறாதவராக இருந்தால், அந்த எல்லை முழுவதும் உன்னுடையது. இவன் தவணை கேட்டு போனான், ராஜா வந்து மீட் பண்ணான், ராஜாவே நீ கண்ட கனவுன்ட்டான். அப்போ ராஜா என்ன பண்ணிட்டாரு? கப் சிப்னு அடங்கிட்டார். எங்கேருந்துடா வந்தான் இவன்? இவனை ஜெயிலில் இல்லடா போட்டு வச்சிருந்தான், இங்கே வந்து நம்ம பார்த்த கனவை சொல்லிட்டான். பொண்டாட்டி கூப்பிட்டு கேட்குறான், நீ எதனா சொன்னியா அப்படின்னு. யோ, நீ கொட்டை விட்டு தூங்கியிருந்த எனக்கு என்ன தெரியும்? வேலைக்காரனை கூப்பிட்டு கேட்குறான், டேய் நீ எதனா சொன்னியா? சாமி, நான் வெளியே இந்த ஈட்டியை பிடிச்சி நின்னவன் என்ன வந்தான், நீ கூப்பிடும் போது தான் நான் வந்தேன். அவன் கண்ட கனவு யாருக்குமே தெரியுமா? வேற யாருக்குமே தெரியுது வாய்ப்பே கிடையாது. இந்த கனவை கொடுத்தது யார்? கர்த்தரின் ஆவி. ஏன் கொடுத்தார்? என்னங்க? இல்ல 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 இல்ல, உங்களை நீங்கள் வாழ்கின்ற கிராமத்தில் உயர்த்துவதற்காக அந்த கனவை அங்க கொடுத்தார். அவன் ஓடியாருவான் உங்களாண்டா. அப்போ நம்ம சரியான அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தானியேல் வந்து விளக்கம் சொல்றாரு, கனவையும் சொல்றாரு, விளக்கத்தையும் சொல்லணும். இது ரெண்டுத்துக்கும் உதவியாக இருந்தது யார்? மறுபடியும் மறுபடியும் தப்பாக தான் பேசுகிறீங்க. அந்த ஃபெலோஷிப், அந்த டீம் ஒர்க். இவன் போய் சொன்ன உடனே 3 பேரும் என்ன பண்ணிட்டாங்க? அவ்வளோதான், முட்டி போட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முட்டி போட்டு ஜெபம் பண்ணாங்க. ஆனால் கர்த்தரின் ஆவியானவர் யாரை உயர்த்த வேண்டுமோ அவங்களுக்கு மட்டும் தான் என்ன பண்றாரு? தானியேல் தூங்கி கொண்டிருக்கும் போது அவன் தலையிலே சொப்பனத்தை கண்டான். தானியேலுக்கு மட்டும்தான் அந்த வெளிப்பாடு, அந்த சொப்பனம், அந்த விளக்கம். பாஸ்டர்ஸ் ஐக்கியம் என்பது அப்படி இருக்கக்கூடாது, சபையை போல இருக்கக்கூடாது. ஆக்சுவலாக சபையை போல ஃபெலோஷிப் இருக்கக்கூடாது. ஒன்று, ஆபிரகாமை போல ஒரு குடும்ப ஐக்கியம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக தானியேலுடைய ஐக்கியத்தை போல வைராக்கியத்தோடு கூட மற்றவர்களுக்காக பாரப்பட்டு ஜெபிக்கின்ற ஒரு ஐக்கியமாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக இயேசுநாதர் உண்டாக்கின ஒரு ஐக்கியம்.
மார்க்கு 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். மார்க்கு 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
அவர் 12வரையும் அழைத்து,
அவர் 12வரையும் அழைத்து, போதுங்க.
அசுத்த ஆவிகளை துரத்த
எத்தனை பேர் ஐயா, எத்தனை பேரை கூப்பிட்டாரு? அவரோடு கூட இருந்து எத்தனை பேர் தான்? 12 பேர் இல்லையா? இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அடங்காத்தெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் அவர் செலக்ட் பண்ணுறது ஒரு 12 பேர் தான். அதுலேயே ஒரு அடங்காத்து ஒன்று இருந்துச்சு, எது? யூதாஸ். ஆனால் அவர் கொடுக்குற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது பாருங்களேன். என்ன சொல்கிறாரு அவர்?
அசுத்த ஆவிகளை துரத்த அவர்களுக்கு அதிகாரம்.
அப்போ உலகத்தில் எதை தான் அவருக்கு முதல் இடம் கொடுக்குறாரு? எதை அழிக்கணும்னு நினைக்கிறாரு? அசுத்தாவிகளை அழிக்கிறார். அந்த அபிஷேகம், அந்த அதிகாரம் நமக்கு வேணும் ஆக்சுவலாக. அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், பிசாசு இல்லாமல் நீ ஒரு ஊழியம் பண்ணினாக்கா அது நல்ல ஊழியம் இல்லை. நீ எங்கெல்லாம் கை தட்டுறியோ அங்கெல்லாம் என்ன பண்ணுவான், நம்ம பங்காளி வந்துடுவான். யாரா அவன் ஏன் எல்லையில் வந்து கை தட்டுறவன்? அவன் பேசுவான், சார் இது எங்கே இல்லை. அதுக்கு உதாரணமாக லேகியோன், இயேசுநாதர் உள்ள வரும்போதே அவர் ஒன்றும் அங்கே முட்டியெல்லாம் போட்டு ஜெபம் பண்ணிட்டுலாம் வரல. அவரு படகுல வரும்போது கூட ஜெபம்லாம் பண்ணல. அவர் பாட்டு நல்லா தலையாணி வச்சு கொட்டை விட்டு தூக்கிட்டு வந்தார். இவனுக்கு போய் அவர் தூக்கத்தை கெடுத்து விட்டாருங்க. யாரு? பயந்தாங்குழி. அவர் என்ன போயிட்டு நாங்கள் சாக போகிறோன்னு அவரை பற்றி கேர பண்ணல பாருங்களேன். என்னடா பேசுகிற, சாவை பற்றி பேசினுக்கிற? நானே உன் கூட இருக்கும்போது உனக்கு எப்படி சாவு வரும்? ஹோலி ஸ்பிரிட் பவர் அனாயிட்டிங் கண்டிப்பாக நமக்கு தேவை. 3 காரியங்களை குறித்து நாம் பார்த்தோம். ஒன்று, ஆபிரகாமனுடைய குடும்பத்தினுடைய ஐக்கியம். இரண்டாவது, வாலிபர்களுடைய ஐக்கியம், தானியேலுடைய நண்பர்களை குறித்து பார்த்தோம். மூன்றாவதாக இயேசுநாதர் உருவாக்கின ஐக்கியம். உலகம் முழுவதற்கும் நற்செய்தி செல்லுவதற்கு அவர்களுக்கு அதிகாரங்களை கொடுத்தார். நம்முடைய ஊழியத்திற்கு முதல் எதிரி பிசாசானவன். அந்த பிசாசானவனை அழிக்கின்ற அதிகாரங்களை, விரட்டி அடிக்கின்ற அதிகாரங்களை சீடர்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ஐக்கியத்திற்குள்ளாக இருக்கின்ற போதகர்களுக்கு அந்த அதிகாரங்கள் இருக்கிறதா?
கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய கட்டளையின்படி எனக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு ஊழியம் என்பது தொழுநோயாளிகள் மத்தியிலே பணி செய்வது. இரண்டாவதாக தொழுநோயாளிகளுக்கு ஆகாரம் கொடுப்பது, அரிசி போன்ற குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கொடுப்பது. இந்த தொலைக்காட்சியின் மூலமாக அடியேனும் உங்களிடத்திலே ஒரு உதவியை கேட்கிறேன். உங்களால் முடிந்தால் நீங்கள் அவர்கள் வாழ்கின்ற இடத்திற்கு சென்று உதவிகளை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. இவர்களுக்கு தேவையான கஞ்சும் பஞ்சும், அவருடைய சரீரம் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த பழைய சோறு, பஞ்சு என்பது அந்த புண்களிலே வடிகின்ற அந்த காயங்கள் மேலும் பரவாமல் இருப்பதற்கு உதவி செய்யும்படி உங்களை அன்போடு கூட கேட்கிறேன். பணமாக நான் கேட்கலாம், ஆனால் முதலாவதாக நீங்கள் இந்த மருந்து மாத்திரைகளை, இந்த அரிசி போன்ற பொருட்களை வாங்கி என்னுடைய விலாசத்திற்கு நீங்கள் அனுப்புங்கள். அந்த பொருட்களை நான் மாதந்தோறும் சுமந்து கொண்டு போய் மலை அடிவாரத்திலே இருக்கின்ற அவர்களுக்கு நான் கொடுத்து வருகிறேன். இப்படி பொருட்களை வாங்கி அனுப்ப முடியாதவர்கள் தயவு செய்து நீங்கள் பணங்களை எங்கள் அக்கௌண்ட்ல நீங்க போடுங்க, பேங்க் அக்கௌண்ட்ல போடுங்க. கூகுள் பே, ஃபோன்பே போன்ற வசதிகளும் இருக்கிறது. வயது சென்றவர்கள் நீங்கள் அப்படி பணத்தை அனுப்பலாம். தொழுநோயாளிகள் சந்தோஷப்படுத்தி பரலோக ராஜ்யத்தையும் சந்தோஷப்படுத்தி நாம் வேண்டிக் கொள்ளுகின்ற எல்லாவற்றையும் கொடுக்கும். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பாராக.
நன்றியால் பாடிடுவோம், நன்றியால் பாடிடுவோம். நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே. நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே.